அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் 33 கௌதம கதா அதான் பார்க்க போகிறோம். இதில் முதல் 5 ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போது முதல் ஸ்லோகம். சக்ரப்புரா ஜீவகணஸ்ய கர்ம தோஷாத் சமாஹ பஞ்சதசக்ஷமாயாம் விருஷ்டிம் ந சக்ரே தரணீ ச சுஷ்க வாபி தடாகாதி ஜலாஷயாசீத். இப்போ இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. புரா அப்படின்னா என்ன? லாங் லாங் எகோ. ஜீவகணசிய யார்? இந்த ஜீவ சமூகம்னா யார்? நம்ம தான், the living beings. கர்ம தோஷாத், நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும், நம்ம பண்ணுற வேலைகளினுடைய பலனால தான் நம்மளை சுற்றி இவ்வளவு அக்கிரமம் நடந்துட்டு இருக்குங்கிறத நாம் தெரிஞ்சுண்டு ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே திருத்தின்ட்டோன்னு வச்சுக்கோங்க. ஐயோ இப்படி நடக்கிறதே இப்படி நடக்கிறதே அப்படின்னு நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம இருக்கிறது கலிகாலம், நம்ம போய் எல்லாரையும் திருத்த முடியாது. நம்ம கரெக்டாக நம்மளுடைய வேலைகளை செஞ்சுண்டு நியாயப்படி நடந்துட்டோம்னா, ஒவ்வொருத்தரும் இப்படி நினச்சோன்னா நம்ம சமூகத்தில் நம்ம பல அவலங்களெல்லாம் தினமும் கேட்டுன்னு இருக்கோமே, அந்த மாதிரி அவலங்கள்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுங்கிறத நம்ம பார்க்கணும். இப்படி ஒரு கர்ம தோஷத்தினால பஞ்சதசன 15 வருஷம் விருஷ்டியே இல்லையா, மழையே இல்லை. சக்கரன்னா யார்? இந்த இடத்துல யார் அட்ரஸ் பண்ணுறாருனாக்க இந்திரனை. ஸோ தரணீச்ச பூமியில் சுஷ்கவாபி தடாகாதி ஜலாஷயாசீத்து. சுஷ்கம்னா என்ன? காஞ்சு போகிறது. மழையே இல்லைன்னா எப்படி பாலம் பாலமாக வெடிக்க வேண்டியதான பூமி. ஒருத்தன் ரொம்ப சொல்லுவோம்னா நம்ம சுஷ்கமாக இருக்கான்டா அப்படின்னா அவன் கஞ்சூஸ்க்கு சொல்லுவோம், நம்ம தாராளமாக இல்லைங்கிறதுக்கு சுஷ்கம்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ இந்த இடத்துல காஞ்சு போகிறதுக்கு தான் நம்ம யூஸ்வலாக சுஷ்கம்னு சொல்கிறது. தடாகாதின்னா என்ன? நம்ம தமிழில் பாருங்கோ, தடாகம்ங்கிற வார்த்தையை தமிழில் தாமரை தடாகம்னு யூஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லிகிட்டே வரேன், நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே சமஸ்கிருத வார்த்தைகள் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை. தடாகாதி ஜலாஷயாசீத்து, இந்த குளம் குட்டை இந்த மாதிரி இருக்கும் பத்தெல்லாம் அது எல்லாமே காஞ்சு போய் கிடக்கான், வற்றி போய்விட்டது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது இரண்டாவது ஸ்லோகம். சஸ்யானி சுஷ்காணி ககான் மிருகாம்ச்ச புக்த்வாப்யதிருப்தாः க்ஷுதயா த்ரிஷா ச நிபீடிதா மர்த்யசவாணி சாஹோ மர்த்யா அனிஷ்ட்யான்யபி புஞ்சதே ஸ்ம.
இப்போ இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ, எவ்வளவு கஷ்டம்னு பாருங்கோ. சுஷ்காணி சஸ்யானி, காய்ந்து போன செடிகளையும், ககானு மிருகானு ச பக்ஷிகள் மிருகங்கள், புக்துவா அபி அதிருப்தாகா இதெல்லாமும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா ஜனங்கள்லாம். ஏன்னா அவளுக்கு தானியங்களே கிடைக்கலையே. ஸோ இதெல்லாம் கூட சாப்பிட்டு திருப்தி அடையாமல் க்ஷுதயா த்ரிஷாச்ச பசியினாலும் தாகத்தினாலும் நிபீடிதா மர்த்தியாகா, எவ்வளோ கஷ்டம் பாருங்க, அஹோ கஷ்டம் பாருங்க பட்டத்ரி. அது மாதிரி பசி தாகத்தில் அவதிப்பட்ட மக்கள் அனிஷ்டானி அபி, அதாவது இஷ்டம் இல்லைன்னா கூட மர்த்திய ஷவானி மனித சடலங்களை கூட புஞ்சதே ஸ்ம அப்படி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாலாம். அதை நினச்சி பாருங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை. இதுக்கு தான் நம்ம பாவங்கள் செய்யக்கூடாது. ஆட்சியில் இருக்கிறவாளும் பாவங்கள் செய்யக்கூடாது. அவளோட பாவங்கள்லாமும் மக்கள் தலையில தான் விடியும், அதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளவு பாவ கர்மாக்கள்ங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது மூணாவது ஸ்லோகம். க்ஷுதார்த்திதா சர்வஜனா மகாபத் விமுக்தி காமா மிளிதாஹ கதாச்சித் தபோதனம் கௌதமமேத்ய பக்த்யா பிருஷ்டா முனிம் ஸ்வாகமஹேதுமூச்சூஹு. இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. க்ஷுதா அர்த்திதாக, அதாவது பசியின் பிடியில், க்ஷுதான என்ன பசி, த்ரிஷான தாகம், என்னென்னமோ பேர்லாம் வச்சுக்கிறா, அர்த்தம் தெரிஞ்சு நம்ம வச்சுக்கணும். சர்வஜனாகா கதாச்சித், எல்லாரும் ஒரு சமயம் என்ன பண்ணுறா, எல்லா ஜனங்களும் சேர்ந்து மிளித்தாகான சேர்ந்து மகாபத் விமுக்தி காமாக, இந்த இந்த கோர விபத்திலிருந்து நமக்கு எப்படியாவது ஒரு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னுட்டு தபோதனம் கௌதமம், தபோநிதியான கௌதமருங்கிற முனிவரை சந்திக்கிறா, பக்தியோட அணுகிறா. பிருஷ்டாகா முனிவரின் கேள்விக்கு பதிலாக ஸ்வாகம ஹேத்தும் ஊச்சூஹு, அவளாம் என்னத்துக்காக வந்திருக்கேன்னு அவர் கேட்குறார். அதுக்கு வந்து அவளாம் சொல்கிறா, காரணம் சொல்கிறா, இதுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறா. இதுதான் இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ நாலாவது ஸ்லோகம். விஜ்ஞாய சர்வம் முனிராட் கிருபாலுஹு சம்பூஜ்ய காயத்ரியபிதாம் சிவே த்வாம் பிரசாத்ய திருஷ்ட்வா ச தவைவ ஹஸ்தாத் லேபே நவம் காமத பாத்திரமேகம்.
இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கிருபாலு முனிராட், இந்த கிருபை நிறைந்த அந்த முனிவர் என்ன பண்ணுறாராம் தவசிரேஷ்டர், சர்வம் விஜ்ஞாய எல்லாம் அறிந்து கொண்டு எல்லாம் கேட்டுக்கிறார். கேட்டுண்டு ஹே சிவே, சிவேனா என்ன, மங்களத்தை தருபவர்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, ஹே மங்களகாரிணி அப்படின்னு காயத்ரிய பிதாம் துவாம், காயத்ரி தேவியான உங்களை அவர் வந்து ஆராதிக்கிறார். சம்பூஜ்ய பிரசாத்ய திருஷ்டுவாச்ச தவ, நேரில் கண்டு அவர் என்ன பண்ணுறார், உங்களுடைய கரத்திலிருந்து ஹஸ்தாத் ஏவ ஏக்கம் நவம் ஒரு புதிய காமத பாத்திரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த காமதேனும்னா என்ன அர்த்தம்? கேட்டதை கொடுக்குற ஒரு பசுன்னு அர்த்தம். அது மாதிரி காமத பாத்திரம்னா என்ன அர்த்தம்? அந்த பாத்திரம் வந்து அக்ஷய பாத்திரம் மாதிரி எது கேட்டாலும் கொடுக்கும், குறையவும் குறையாது. அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை லேபே அப்படின்னா என்ன பெற்றார், அம்பாள்கிட்டேருந்து அவர் வாங்கிக்கிறார். அப்போ தானே மக்களுக்கு வந்து அவர் வந்து உதவி பண்ண முடியும் இல்லையா? அதுக்காக அந்த பாத்திரத்தை பெற்றார். இதுதான் இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். துகூல சௌவர்ண விபூஷணான்ன வஸ்திராதிகாவோ மகிஷாதயश्च யத் யஜ்ஜனைரீப்சிதமாஷு தத்தத் தத்பாத்ரதோ தேவி சமுத்பபூவ. இப்போ இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. துகூல சௌவர்ண விபூஷணான்ன வஸ்திராதி என்ன அர்த்தம்? பட்டு, தங்க நகைகள், அன்னம், துணிமணிகள். வஸ்திராதினா துணிமணிகள், பூஷணம்னா என்ன ஆபரணங்கள் ஆகியவையும் காவ மகிஷாதய, காவன பசுமாடு தெரியும் நமக்கு, மகிஷானா என்ன எருமை மாடுகள். யாரோ ஒரு குழந்தைக்கு மகிஷான்னு பேர் வச்சுருந்தா. நம்ம புரிஞ்சு செய்யணும் எந்த வேலை செய்யறதா இருந்தால் கூட. அம்பாளுக்கு மகிஷாசுரமர்தினின்னு ஏன்? மகிஷனை அழிச்சதுனால தானே மகிஷாசுரமர்தினி. அதெல்லாம் நம்ம தெரியாமல் என்னமோ ஷான்னு முடியறது, சரி ஏதோ மாடர்னாக இருக்காக்கும்னு நினச்சிண்டெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்காக தான் அந்த காலத்துலலாம் தாத்தா பாட்டி பேர் இல்லை குலதெய்வம் பேருன்னு வச்சுட்டு இருந்தா கூப்பிடும்பொழுது நமக்கு வந்து புண்ணியமும் கிடைக்கும், அர்த்தமுள்ள பேர்களாகவும் இருக்கும். ரைட்டு, நம்ம அவாவாளாக திருந்தணும் எல்லாத்துக்கும். பசுக்கள் எருமைகள் ஆகியவையும் எத்யத் ஜனைஹி ஈப்சிதம், இப்படி எதெல்லாம் ஜனங்கள் விரும்பினார்களோ தத்தத் ஆஷு எல்லாம் சீக்கிரமாகவே, காத்திருக்கவே இல்லையாம், யாருக்கும் கியூ வரிசையே இல்லை, எல்லாம் டகால் டகால்னு கிடைக்கிறது. ஹே தேவி தத் பாத்திரதகா சமுத் பபூவ, அப்பாத்திரத்திலிருந்தே ஹே தேவி கிடச்சுடுத்து அப்படிங்கிறது தான் இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். மீதி ஸ்லோகங்களும் அர்த்தங்களும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.